க- துபாயிலையோ கத்தார்லேயோ பார்த்தேன். ஒரு ப்ரேயர் சண்டே மார்னிங் ப்ரேயர்லாம் முடிச்சாச்சு, கம்யூனியன் சர்வீஸ் எல்லாம் முடிச்சாச்சு. முடிச்ச பிறகு நாட்களுக்காக ஜெபம் பண்ணிட்டு இருக்கும்போது திடீர்னு மேடையை பார்த்தேன். மேடையில் அந்த சபை மூப்பர் அந்த இந்த கம்யூனியனில் இருக்கிற மீதி இருக்கு பார்த்தீங்களா, மீதி கிரேப் ஜூஸ் அதெல்லாம் அந்த பெரிய குவளையோட எடுத்து மேடையில் நின்று இப்படி கொட்டிக்கிட்டு இருக்காரு. எனக்கு மட்டும் என் கையில் துப்பாக்கி இருந்திருந்தடா அவரை சுட்டு கொன்னுட்டு நானும் சுட்டு செத்திருப்பேன். கர்த்தர்னா அவ்வளோ முக்கியம். கர்த்தருக்கு சோதரன். கோமாளிகளெல்லாம் மேடையில் விடாதீங்க. ஆ? ரொம்ப ரூபா கொடுக்குறான், காணிக்க கொடுக்குறாங்கிறதுக்காக மேடையில் விடாதீங்க. விட மாட்டார் எங்க பாஸ்டர் என்று அவங்களுக்கு தெரிந்திருக்கட்டும். ஓம் பாஸ்டருடைய மகன், பாஸ்டருடைய மகள் விடலாம். திருவிருந்தில் இருக்கிற மீதி பொருட்களை பாஸ்டருடைய மனைவி, பாஸ்டருடைய மகன், மகள் குடிக்கலாம். அது சின்ன பையனா இருந்தா கூட அந்த ஜூஸை குடிக்கலாம். ஒரு விசுவாசி தொடக்கூடாது. ஆசாரிய ஊழியத்தை செய்கிற அந்நியன் கொலை செய்யப்பட கடவன்.